தனுசு தனுசு கொஞ்சம் பரவாயில்லை. அதாவது நீதியோடு இருந்தாலும் ராகு நீதிக்கு அடிமை, நீதிக்கு அடிமை, அன்புக்கு அடிமை, பண்புக்கு அடிமை, பாசத்துக்கு அடிமை. அப்ப நல்ல சொற் நல்ல சொற்றொடருக்கு அடிமை, நல்ல சொல்லின் செல்வருக்கு அடிமை, தர்மத்துக்கு அடிமை. அதெல்லாம் ராகுக்கு. ஏன்னா பஞ்சபூதங்க இந்திரியங்களுக்கு எல்லாமே அடிமைதான். அப்படி இருக்கும்போது குரு இடத்துல இருக்கும்போது அப்ப குரு எப்படிப்பட்டவர்? தன்மானமிக்கவர், தகை சான்ற பெரியோர். தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திரு நாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் சிந்தித்தல் தானே, தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானேன்னா அந்த குருனுடைய ஆதிக்கத்துக்குள்ள போய் மாட்டிக்கிறார் ராகு. அப்ப அந்த செயல் தான் செய்யணும். அப்ப அந்த செயலை தான் செய்யணும். அப்ப அந்த செயலை செய்யும் பொழுது மிக உயர்வான செயலாக மாறும், உயர்வான செயலாக மாறும். அதில் மாற்று கருத்து அல்ல. அதே சமயத்தில் தசாபுத்தி மூணு ஆறு எட்டு பதினொன்று இல்லாமல் ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணத்தில் இருந்தாலும் கேந்திராதிபதியாக இருந்தாலும் ராகு திரிகோண கேந்திராதிபதியிலிருந்து என்னையா புண்ணியம், என்னத்தை செய்ய போறாரு அப்படின்னு கேட்குறாங்கல்ல. அப்போ என்ன பண்ணுவார்? கொஞ்சம் கண்ட்ரோல் இல்லைன்னா அவர் பாட்டுக்கு சுத்த விடா சுற்றி விட்டுருவார். பம்பரத்தை சுத்துற மாதிரி சுற்றி விட்டுருவார். போயிட்டு வா மகனே, நான் தெரியும் உன்னை பற்றி அப்படின்றார். அதனால கண்டிப்பாக ராகு குரு தனுசு ராசிக்கு ராகுவினால் ஒரு ஓரளவுக்கு, அதாவது செவ்வாய் சம்பந்தப்பட்ட பாவகத்தை விட குரு சம்பந்தப்பட்ட பாவகத்துக்கு குறைவில்லாத வாழ்க்கையை கொடுப்பார். குறைவில்லாத வாழ்க்கையை கொடுப்பார். அதில் மாற்று கருத்து இல்லை. வணங்க வேண்டியது குரு, தட்சிணாமூர்த்தி, நவகிரகமூர்த்தி, ராகவேந்திரர், சத்ய சாய்ராம் சாய்ராம் ரமண மகர்ஷி, சேஷாத்திரி சுவாமிகள், நாராயண குரு, நம்பியாண்ட நம்பிகள், திருக்கச்சி நம்பிகள், மதங்க சூளாமணி. எப்படி இருக்கு பார்த்தீங்களா பேரெல்லாம்? மதங்க சூளாமணி, நம்பியாண்டா நம்பி, திருக்கச்சி நம்பி. அது என்னங்க திருக்கச்சி நம்பி, நம்பியாண்டா நம்பி, பார்த்தீங்களா? எதுக்குமே பிரச்சனை இல்லை, எதுக்குமே வெவ்வேறு இல்லை, எல்லாமே ஒன்று தான் என்று முடிவு கட்டிவிட்டால் நம் ஆத்மா ஒருநிலைப்படுத்திவிடும். அதுதான் தனுசு. பேராற்றல் மிக்கது, புகழ் வல்லது, பேரும் கொடுப்பது, புகழும் கொடுப்பது, நற்பெயர் கொடுப்பது. அதே தான் தலைகீழாக்கி விட்டுறோம், தலைகீழாக்கி விட்டுறோம். அப்படிப்பட்ட இடம் தனுசு. அதில் வழிபாடு, பிரார்த்தனை, மெடிடேஷன், தியானம் இதெல்லாம் பண்ணுங்க.